P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். நமது பாரத தேசத்தின் மறக்க முடியாத ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. என்ன அப்படி நடந்த நிகழ்ச்சி என்பதை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு சங்கர மடம் காரைக்குடியில் முகாமிட்டிருந்தது. மகா பெரியவா அங்கு தங்கியிருந்தார். அப்போதைய தமிழ்நாட்டு முதல் மந்திரி திரு எம் பக்தவச்சலம் அவர்கள் பெரியவா வந்திருப்பதை கேள்விப்பட்டு அவரை தரிசனம் செய்ய வந்திருந்தார். அப்போது பெரியவா அவரை பார்த்து, ராமேஸ்வரத்துக்கு பக்கத்திலே தனுஷ்கோடின்னு கஷேத்திரம் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கியோ அப்படின்னு கேட்டார். அவர் முதல்வருக்கு என்ன கேட்க வருகிறார் புரியவில்லை. அவர் சற்று யோசித்த யோசித்து மௌனமாக இருந்தார். ஆமாம் என்றார். சரி, நீ உடனே உத்தரவு போட்டு அந்த கிராம மக்களை எல்லாம் சாமான் செட்டோட வீடுகளை காலி பண்ணிண்டு வெளியே போக சொல்லு என்றார். வந்திருந்த தமிழ்நாட்டு முதல்வருக்கு ஒன்றும் புரியவில்லை. சரி என்று தலையாட்டினார். எழுந்திருத்தவுடன் அவர் சொன்னார், கொஞ்சம் இருங்கோ, உங்க ராஜாங்க சாமான்களை எல்லாம் கூட எடுத்து தூரத்துக்கு கொண்டு போய் பத்திரமாக வைக்க சொல்லு என்றார். ஸ்ரீ பக்தவச்சலம் அவர்களுக்கு ஏன் இப்படி பெரியவா அவசர உத்தரவு தருகிறார் என்று யோசித்தார். இருந்தாலும் அவர் சொன்னதை செய்தார். ஏனெனில் அது முக்காலம் உணர்ந்த மாமுனிவரின் திருவாயிலிருந்து வெளிவந்த ஆணை. காரணம் கேட்டோ தெரிந்து கொண்டோ எதுவும் ஆகிவிடப் போவதில்லை. ஆனால் காரணம் வலுவான காரணம் இருக்கவே செய்யும். இருந்தது. அசுர வேகத்தில் புயல் கொட்டோ கொட்டென்று மழை, கடல் கொந்தளிப்பு. பெரியவா தனுஷ்கோடியை காலி பண்ண சொன்ன ஏழு எட்டு நாட்களில் இது நடந்தது. அன்றைய முதல்வருக்கு மிகவும் ஆச்சரியம். ஸ்ரீ பக்தவச்சலம் அசந்து விட்டார். அடுத்த பத்து நாட்கள் நடக்க போகக்கூடிய ஒரு அந்த புயலை பற்றி மகா பெரியவா எப்படி ஒரு தீர்க்கதரிசியாக சொன்னார் என்பதை அவருக்கு புரியவில்லை. அதுதான் மகா பெரியவருடைய ஒரு ஞானம். ஜெய ஜெயசங்கர், ஹரஹர சங்கர்.